சென்னையில் நகை கொள்ளை போன விவகாரத்தில் புகார் அளித்தவரே நகையை திருடி நாடகமாடியது அம்பலமாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள செய்தியாளர் கார்த்திகேயன் இணைப்பில் உள்ளார். கார்த்திகேயன், இது பற்றிய கூடுதல் விவரங்களை பகிருங்க.
வணக்கம் கே ஆர். சென்னை அடுத்த வளசரவாக்கத்தில் அமைந்துள்ள சாய்த்து என்பவர்கள் தனது வீட்டில் காலை அன்று காலை வீட்டுக்கு புகுந்த மர்ம நபர்கள் கைகளை கட்டிவிட்டு முகத்தில் மருந்து தெளித்தில் மூச்சுத்திணறல் ஏற்பட்டது. இதனால் நகையை வீட்டு ஒரு மணி நேரம் பார்த்து நகை வீட்டுக்குள் இருந்த பீரோவில் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தெரிய வந்தது. இது தொடர்ந்து வளசரவாக்கம் இந்த புகார் அளித்த புகார் தொடர்ந்து வளசரவாக்கம் போலீசார் தனிப்படை அமைத்து குற்றவாளி தேடி வந்தனர். இந்த சம்பவம் குறித்து தேடி வந்த காலை இன்று காலை பத்து மணிக்கு புகார் அளித்த நிலையில் தற்போது அவர் கொள்ளையடித்த நகை கொள்ளை போல நாடகம் ஆடிய தெரிய வந்தது. எதுக்காக நாடகம் என்று ஆடிய விசாரணை தெரிய வந்தபோது இவர் மருமகள் நகை எடுத்து பயன்படுத்தியதாகவும் மரும் மருமகளை தெரிய தெரிய அடக்கடையை பேங்க்ல அடமா அடமா வச்சிருந்தார். இதை தெரிய வரும் தெரிய வரும் சொல்லி தெரிய வந்தால் பயச்சத்தில் போலீசார் பொய்யான புகார் அளித்து விட்டார்கள். இதனால் சம்பவம் இப்ப பகுத்து விசாரணை மேற்கொண்டனர். இதனால் பகுதி இந்த பகுதியில் பெரும்பாலும் பேசுள்ளது. கேட்கணும்.
கூடுதல் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கார்த்திக்.